அப்படின்ட்டு ஒரு கிலோ கணக்கில் எடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் வந்து பார்த்திங்கன்னா அது 7000த்துலேருந்து 12,000 வரைக்கும் போகணுன்னாங்க அந்த அடி வயரம் உள்ளே இருக்குது.
வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் village thamizha village channel. நான் உங்கள் அருள் பேசுறது. நண்பர்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னா, கிராமத்தில் வந்து இந்த சந்தன மரம் இருக்குல்ல, அந்த சந்தன மரம் வந்து நிலத்தில் வந்து வளர்த்துன்னு இருக்காங்க. அந்த சந்தன மரத்தை வந்து எப்படி வளர்க்குறாங்க, இதெல்லாம் நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Village Tamizha village.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லிங்க, உங்களை அறிமுகப்படுத்திங்க, உங்கள் ஊர்.
வணக்கம். சுந்தர்ராஜன், பூதமங்கலம், திருவண்ணாமலை மாவட்டம் இது.
ம் ம் பூதமங்கலம் கிராமம், திருவண்ணாமலை மாவட்டங்களா?
ஆமாம், கீழ்பெண்ணாத்தூர் வட்டம்.
என்ன கீழ்பெண்ணாத்தூர் வட்டம். ஆனால் இது வந்து உங்கள் சொந்த நிலங்களா இது?
ஆமாம், இது சொந்த நிலம், 1 ஏக்கரா இது.
இப்போ உங்கள் சொந்த நிலத்தில் வந்து என்ன பயிர் வச்சுருக்கீங்க?
இது வந்து சந்தன மரம் ஒரு 100 கன்று வச்சுருக்கேன்.
சந்தன மரம் இது நடுறதுக்குன்னு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு? யார் கொடுத்தது?
இதுதான் யூடியூப்பில் பார்த்து, ஈசா யோகா மையம் அந்த விளம்பரம்லாம் பார்த்து அப்படியே நான் ஒரு 2-3 வருஷமாக தேடின்னு இருந்தேன்.
ம் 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 நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து என்ன மரம் வைக்கணும், இந்த நிலத்துல வந்து என்ன மரம் வைக்கணும்னு யோசிச்சிங்க.
சரியான அப்ரோச் கிடைக்கல. கண்ணுக்குலாம் கவர்மெண்ட்டு அப்ரூவ்டு கொடுக்காம இருந்தது.
அப்போ அதுக்கப்புறம் சந்தன மரத்துக்கு வந்தீங்க.
செம்மரம், சந்தனம், தேக்கு இது 3 கலந்து வைக்கலான்னு பிளான் பண்ணி வச்சேன்.
ம் ம்
ஒரு 100 இது வந்து மினிமம் தான் செலக்ட் பண்ணேன் சந்தன மரம்.
ம் ம்
சந்தனம் 100 தான் வாங்கினேன். ஆனால் செம்மரம் ஒரு 300, தேக்கு ஒரு 100 வாங்கினேன். அதெல்லாம் வச்சேன். அது செம்மரம் சரியாக வரல. இப்போ சந்தனம் மட்டும் ஒரு 100 நல்லா வந்துக்குது
இப்போது உங்களுக்கு வந்து சந்தன மரம் நல்ல ஈல்டு தருதுன்னா நீங்கள் வந்து மொத்தமாகவே இப்போ சந்தன மரம் வைக்கிற ஐடியாவில் இருக்கீங்களா?
இருக்குது. அதுதான் கொஞ்சம் கேப் விட்ருக்கேன், சரி வைக்கலாம் அப்படின்ட்டு. இந்த மழை சீசனு ஸ்டார்ட் ஆகும்போது
இப்போ நீங்கள் வந்து கலந்து மரத்தை வச்சிங்க, பார்த்தா அதிகமான மரத்தில் இது சந்தன மரம்.
செம்மரம் தான் நல்லா வந்திருக்கு.
சந்தன மரம் நல்லா வந்திருக்கு.
சந்தன மரம். ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து இந்த கன்று வந்து உங்களுக்கு எங்கே கிடச்சிச்சு?
கன்று ஈசா யோகா, ஈசா நர்சரியில் வாங்கினேன்.
இப்போ தரமான கன்று அங்கே கொடுக்குறாங்களா?
ஆ, நல்லாயிருக்கு.
ம்
25 ரூபாய் இது ஒரு கன்று.
ஒரு கன்று 25 ரூபா.
ஆமாம், ஃபாரஸ்ட்லேயும் வாங்கினேன்.
சரிங்கண்ணா. இப்போ கம்மி ரேட்டு கிடைக்குதுங்களா கன்று?
கம்மி ரேட்டுக்கு இப்போ 7 ரூபாய் தான் கொடுக்குறாங்க.
இப்போ தரமான கன்றுன்ட்டு நம்ம எப்படி பார்த்து வாங்கணும்? அது ஒரு சந்தன மரம்.
தரமான கம்மனா சந்தனத்தில் ஒரு வகை தான் இருக்குது. அது நம்ம இங்கே ஈசா நர்சரி எல்லாத்துலேயும் வைக்கிறது ஒரு டைப்பு தான்.
ம் இப்போ எப்படி சந்தனத்தில் ஒரு ரகம் தான் இருக்குன்ட்டு உங்களுக்கு அதை பற்றி இப்போ தான் தெரியுமா, இல்லை வந்து அது ஒரு ரகம் தான் இருக்குதுன்னு ஃபுல்லாகவே தெரியுமா?
2-3 ரகம் இருக்குது. அது கர்நாடகாவில் இருக்குது.
அதுதான் கேட்டேன். ம் ஒரு ரகம் தான்.
நம்ம தமிழ்நாட்டில் வந்து ஒன்று தான் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த ரகம் தான் வரும் அப்படின்ற போல் ஒரு ரகத்தை கொடுக்குறாங்களா?
ஒரு ரகம்தான், ஒரு ரகம் தான். ஆமாம் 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 ஆமாம், ஒரு ரகம் தான் இருக்குது. அங்கே செலக்ட்லாம் பண்ண முடியாது.
அப்படி.
ஒரு ரகம் தான் இருக்குது.
ம்
அதை எடுத்துன்னு வந்து வச்சேன். இப்போ பரவாயில்ல. சாணி கொட்டினேன். ஒரு போன வருஷம் சாணி போட்டேன்.
இப்போ நீங்கள் வந்து அதான் நடுறதுக்கு முன்னாடி எந்த இடைவெளி விடுறீங்க, எவ்வளோ குழி வெட்டுறீங்க?
10க்கு 10 ஜேசிபி விட்டேன்.
ம் ம்.
ஜேசிபி விட்டு 2க்கு 2 அடி.
இப்போ அவ்வளோ ஆழம் வெட்டணுங்களா?
ஆமாம், 2க்கு 2 அடி ஜேசிபி விட்டு அப்போ தான் மண் லூஸ் ஆகும், நல்லா வேர் விட்டு நல்லா மரம் பெருசாக வளரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம்.
ஜேசிபியில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். 2க்கு 2 அடி.
அப்போது 2க்கு 2 வந்து ஆழங்களா?
ஆமாம், 2 அடி ஆழம், 2 அடி அகலம்.
அகலம்.
அகலம் நீள அகலம் 2 அடி, ஆழம் 2 அடி.
ம். இப்போ அந்த பள்ளத்தை வந்து ஆற விடுறீங்களா?
ஆமாம், ஒரு மாதம் ஆற விட்டேன்.
ஒரு மாதம் ஆற விடணும்.
ஆமாம், ஒரு மாதம் ஆற விட்டு அதுக்கப்புறம் நடும்போது வேப்ப புண்ணாக்கு, மணல், எருவு.
ஆ. அதான் மரம் அந்த அளவுக்கு வந்து இருக்குன்னா
ஆமாம்,
பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ஆ.
எருவு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து நட்டோம்.
ம் ம்.
நட்டு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு ஒரு முறை தண்ணி கட்டுறோம்.
இப்போ நீங்கள் வந்து அந்த பள்ளத்தில் வந்து வேப்ப புண்ணாக்கு, நம்ம மாட்டுச்சாணம் எருவு இதெல்லாம் கலந்து நீங்கள் மணல்
எருவு, மணல் கொஞ்சம் போனால் லூஸாக இருக்கும், வேர் நல்லா இறங்கும்.
ஃப்ரீயாக போகிறது.
ம். ஆளுங்களை விட்டு பண்ணலை, நான் ஜேசிபிலே எடுத்தேன். ஃபுல்லாக ஜேசிபியில் எடுத்து தான் பண்ணது.
ஜேசிபி அழகாக எடுத்து கொடுத்துட்டாங்க.
அதில் எடுத்தால் தான் நல்லா வரும் மரம். ஏன்னா லூஸ் கிடைக்கும் வேர் இறங்குறதுக்கு.
ம் ம்.
இது டைட்டில் மண்ணில் கையில் நோண்டி பண்ணும்.
இப்போ நீங்கள் வந்து அந்த பள்ளத்தை எடுத்து அது ஒரு மாதம் குழி ஆற விட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கன்று வாங்கின்னு வந்தீங்களா? ஃபஸ்ட்டு வாங்கின்னு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் வாங்கின்னு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, வாங்கின்னு வரல, அதுக்கப்புறம் தான் வாங்கின்னு வந்தேன்.
சரி, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆலோசனை வந்து எங்கே கொடுத்தாங்க?
ஈசாவில் தான் கேட்டேன். ஈசாவில் தான்.
அவங்கள கேட்டு அது தெரிஞ்சுக்கினீங்க.
ஆமாம், அதுக்கு முன்னே யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்.
கன்று எங்கே கிடைக்குன்னு பார்த்தா ஈசாவில் சீப்பில் நம்ம திருவண்ணாமலையே இருக்குது.
கம்மியில் கிடைக்கிது.
நர்சரியில் கம்மி கிடைக்குது, அங்கேயே ஆலோசனை
இப்போ திருவண்ணாமலையில் வந்து சந்தன மரம் கிடைக்கிது, செடி கிடைக்கிது.
கிடைக்குது, செடி கிடைக்குது.
அப்போ வந்து எல்லோரும் வந்து ஒரு நல்ல ஈல்டு தரக்கூடிய ஒரு சந்தன மரத்தை வந்து எல்லோரும் பயிர் வைக்கலாம்.
15 வருஷம் மினிமம், ஒரு 15 வருஷம் இருந்துச்சுன்னா ஒரு நல்ல ஈல்டு கிடைக்கும்.
இப்போது இந்த மரத்துக்கு வந்து எத்தனை வருஷம் வந்து இது ஆயுள் காலம் நான் வெட்டு வெட்டு வர்றதுக்கு?
ம். ஆயுள் காலம் 10 வருஷத்துலேருந்து 10லேருந்து 20 வருஷம்.
20 வருஷம்.
அது மண்ணை பொறுத்து, அது எப்படி சைஸ் வருதோ அதை பொறுத்து.
அதுக்கப்புறம் வந்து கட்டிங் ஆர்டர் வந்து வாங்கணும்.
சிலது 12 வருஷத்துலாம் கூட கட்டிங் ஆர்டருக்கு அப்ளை பண்ணி.
இப்போ நீங்கள் சரி மரம் நட்டுட்டீங்க உங்கள் நிலத்துல. இப்போ சந்தன மரம்னாவே சொந்த நிலத்துல தான் வந்து நடணும்.
ஆமாம்,
அடுத்தவங்க நிலத்துலையோ இல்லை குத்தகை வச்சுருக்கிற நிலத்துலையோ இல்லை வேறு எந்த கவர்மெண்ட் இடத்துலையோ நம்ம வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நடவும் முடியாது, அது பண்ண முடியாது சந்தன மரத்தை பொறுத்த வரைக்கும்.
நட முடியாது. ஆமாம் ஆமாம், பட்டா நிலம் தான் பண்ண முடியும்.
இப்போ நீங்கள் பட்டா நிலத்துல நட்டுட்டீங்க, இதை வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணணும்.
ஆமாம், மணிக்காரர்கிட்ட போய் எத்தனை மரம் இருக்குதுன்ட்டு பதிவு பண்ணணும்.
விவோ கிட்ட நீங்கள் எத்தனை மரம் வச்சுருக்கீங்களோ அந்த அத்தனை மரத்தையும் நீங்கள் வந்து கணக்கு பண்ணி அங்கே கொடுக்கணும், அடங்கலில் பதிவு பண்ணணும்.
ஆ ஆமாம் ஆமாம், பதிவு பண்ணிவிட்டேன் நான்.
நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்களா? இப்போ பதிவு பண்ணிவிட்டு அந்த பதிவு பண்ண அடங்கலை வாங்கிட்டு போய்ட்டு நீங்கள் வந்து எங்கே பதிவு பண்ணணும்? ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு பண்ணோம்.
ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த கரெக்டான வந்து ஸ்டேஜ் வரும்போது அந்த 20 வருடத்துக்கு வந்து
கட்டிங் ஆர்டர் வரும்போது கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு மனு கொடுத்து அவங்க ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு
மனு கொடுத்து முறை பிரகாரம் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து கட்டிங் ஆர்டர் பண்ணலாம் அப்படின்ற போல் அவங்க ஆர்டர் கொடுத்தாங்கன்னா உடனே அவங்களே வந்து அது கட் பண்ணுறாங்க.
அனுப்பிச்சி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அவங்களே கட் பண்ணுவாங்க.
அப்படி தான் அதான் முறை. அது
20% கமிஷன் எடுப்பாங்க. அது கவர்மெண்ட்டு டேக்ஸு, கட்டிங் சார்ஜு எல்லாம்.
கரெக்டாக சொல்கிறீங்க அண்ணன் சொல்கிற போல். இப்போ வந்து என்னென்னா, இப்போ கவர்மெண்ட் வந்து இந்த மரத்துக்கு வந்து அப்ரூவ்டு கொடுத்துருக்காங்க அவங்க நிலத்துல வைக்கிறதுக்கு. இது முறை பிரகாரம் பதிவு பண்ணி ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்கிட்ட இந்த அடங்கலை கொண்டு போய்ட்டு அவங்கக்கிட்ட பதிவு பண்ணணும். அப்படி பதிவு பண்ணும்போது அந்த ஒரு 20 வருஷம் தாண்டின உடனே அந்த மரம் வந்து வெட்டுறதுக்கு கட்டிங் ஆர்டர் வரும்போது இவங்க போயிட்டு அங்கே சொன்னாங்கன்னா விவசாயிக்கு 80%, 100% 80% விவசாயிக்கு கொடுத்துட்டு 20% வந்து அந்த கட்டிங் பண்ணுறதுக்கும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மிச்ச செலவுக்கு எல்லாத்துக்குமே வந்து அவங்க எடுத்துக்கின்னு இதை வந்து அழகாக முடிச்சு தராங்க. இதுதான் அவங்களே வந்து எல்லாத்தையும் பண்ணிடுறாங்க. இதுதான் முறையாக செய்யறது.
ஆமாங்க, ஆமாம் சார்.
நான் இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த மரத்தை வச்சதில் நல்லா எத்தனை மாதத்தில் வந்து இவ்வளோ ஹைட் வந்திருக்கு?
ம். இது வந்து 18 மாதம் தான் சார் ஆகுது வச்சு.
18 மாதம். இப்போ 18 மாதத்தில் வந்து நல்லா அழகாக வந்துருச்சு.
ஆமாம், நல்லா வந்துருக்கு. நல்லா கை சைஸ் இருக்குது, பெருசு
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மண்ணுக்கு வந்து இந்த மரம் நல்லா வருது. நீங்கள் வந்து இன்னும் கூட வைக்கலாம்.
நல்லா வருது. வைக்கலாம். அதுக்கு தான் பிளானில் விட்ருக்கேன். கொஞ்சம்
இப்போ நீங்கள் அப்படியே எடுத்தீங்கன்னா இது கூட வச்ச மரம்லாம் வரல, இது பார்த்தா நல்லா வருது.
வரல. இது ஃபுல்லாக செம்மரம் வச்சேன், வரல அந்த மாதிரி.
இப்போ நீங்கள் வந்து இது ஃபுல்லாகவே இந்த மரமே வச்சிங்கன்னா அழகாக பாருங்கள், அடியெல்லாம் பயங்கர பெருசாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இது இப்போயே வந்து நல்லா வந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து இதுக்கு என்ன பராமரிக்கிறீங்க? இது பூச்சி எப்படி தாக்குமா?
பூச்சி வந்து பட்டையை தாக்கியிருக்கு.
ம், பட்டையை தான் தாக்கும்.
அது பட்டையை தான் தாக்கியிருக்கு. இப்போ ஈசா யோகத்தில் கால் பண்ணி கேட்டேன்.
ம் ம் மாட்டு சாணம், பச்சை கற்பூரம், மாட்டு சாணம், வேப்ப எண்ணெய்.
அவங்க வந்து பச்சை கற்பூரம், பச்சை மாட்டு சாணம், வேப்ப எண்ணெய், இதை வந்து வேப்ப எண்ணெய் இதை அப்படியே கலந்து அப்படியே மேலே பூசுங்க.
ம், நான் கேமரா அப்படியே கலந்து, அது மொத்தம் கலந்து
அப்படியே கலவையை வந்து கலந்து கலவையை வந்து பூச சொன்னாங்க. மேலே பூசி விட்ருக்கேன்.
அந்த மரத்துக்கு பூசணுங்களா?
ஆமாம், அந்த அந்த தோல்லாம் சாப்பிட்ருக்கோம்.
ஆ, ஓ, அந்த இடத்துல.
அதில் அப்படியே கத்தியில் செதுக்குன மாதிரி இருக்கும் தோலை.
ஓ, ஆ, ம் ம்.
உள்ளே இருக்குது காமிக்கிறேன். அதில் அப்படியே பூசினேன். இப்போ ஒரு வாரம் ஆகுது, பரவாயில்ல.
இப்போ இதுதான் அந்த சாணி பூசி இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த ரசாயன கலவை இது.
இப்போ அந்த பூச்சி வந்து அப்படியே தின்னு இருக்குது, அந்த பட்டெல்லாம் தின்னு இருக்குது, அப்படியே அந்த சாணி வந்து பூச்சி இருக்குங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த பச்சை கற்பூரம் அப்புறம்
பச்சை கற்பூரம், வேப்ப எண்ணெய், மாட்டு சாணி மூணும் கலந்த கலவை.
இப்போ இதெல்லாம் கலந்து வந்து இதை பூசுனா வந்து அந்த பூச்சிக்கு வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு.
தாக்காமல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம். இப்போ அந்த பூச்சி நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
பூச்சி பார்த்தா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது, முள் மாதிரி இவ்வளோ பெருசு இருக்குது.
அதை சாப்பிடக்கூடிய பூச்சி, அந்த பட்டையை சாப்பிட்றது.
ஆமாம், வெள்ளையாக இருக்குது. வெள்ளையாக உருவாகி இவ்வளோ பெருசு இருக்குது.
இப்போ அந்த பூச்சிக்கொல்லி, அந்த பூச்சி வந்து தாக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மருந்து எதுனா அடிக்க சொல்கிறாங்களா? ஸ்ப்ரே.
மருந்து இன்னும் ரெக்கமெண்ட் பண்ணல. இதான் நாட்டு இது ட்ரை பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
இது கேட்கலாம் ஒன்றா அடுத்தது அந்த ஸ்ப்ரே ட்ரை பண்ணலான்னு.
இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, மரம் நல்லா இருக்குது, அழகாக வந்திருக்கு. நீங்கள் வந்து அந்த பூச்சியெல்லாம் தாக்காதபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல ஈல்டு தரும் அழகாக.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நீங்கள் வந்து கண்டிப்பாக பராமரிக்கணும். அதே போல் எப்படி நான் இது பாத்தி கட்டுறீங்களா, இல்லை எப்படி தண்ணி பாய்க்கிறீங்க?
தண்ணி அப்படியே தான், நமக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. அப்படியே தண்ணி விட்ருக்குறேன். தண்ணி
இப்போ நீங்கள் வந்து ஒரு விவசாயத்தில் வந்து ஒரு நிலத்துல பயிருக்கு எப்படி தண்ணி பாய்க்கிறீங்களோ அதே போல் ஒட்டு மொத்தமாக தண்ணி வரீங்க.
அது மாதிரி தான் பாய்ச்சுறேன்.
தண்ணி உங்களுக்கு குறை இல்லை.
ஒரு 20 நாள் தண்ணி இல்லாததுனால, தண்ணி நிறைய இருக்குது, அதனால் அப்படி காசுங்க.
இல்லை, மரமும் நல்லா தான் இருக்குது.
தண்ணி டிமாண்ட் ஆகும்போது ஒன்றா ட்ரிப்பு போட்டுடலாம்.
இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஆலோசனை வந்து எப்படி சொன்னாங்க? இது வந்து களை எடுத்து பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பக்கத்தில் வந்து எதுவுமே வந்து இல்லைன்னா மரம் வந்து நல்லா ஒரு அடி பெருக்கும், அழகாக வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கு கேட்குறேன், அது எதனா ஆலோசனை சொன்னால்?
அது களை எடுத்துன்னு இருக்குது. அதுக்கு தான் இந்த மணிலா கிணிலா இடையில போடுவேன்.
அது வந்து நீங்கள் ஊடு பயிர் போடலாம், ஊடு பயிர் போடலாம்.
போட்டு சுத்தம் பண்ண ஓட்டு விடுவேன். ஊடு பயிர் போடலாம்,
இந்த பில்லுங்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து களை எடுக்கணும்.
எடுக்கணும். ஆமாம்.
அது எடுத்து முடிச்சிட்டிங்க. ஆனால் இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த அடி பெருக்குது இல்லை, இந்த அடி பெருக்கிறதுக்கு வேறு எதனா ஒரு மருந்து கிருந்து எதனா கொடுக்க சொல்கிறாங்களா இல்லை?
ம். மருந்து எதுவும் கொடுக்க சொல்லல, இது வரைக்கும் நான் கேட்கல.
ம் ம்
எருவு தான் கூட சொல்கிறாங்க.
ம் ம் இயற்கை முறை.
இயற்கை முறையில் தான் விவசாயம் பண்ணணும், மருந்து கிருந்தெல்லாம். ஆமாம், இயற்கை முறை தான்.
நல்ல நல்ல ஒரு ஆலோசனை. ஆ
ஆமாம் ஆமாம். எருவு கொட்டி போன வருஷம் கூட எருவு கொட்டி தண்ணி கட்டி வச்சுருக்கேன்.
ம்
மருந்து ரசாயனம் எதுவும் இன்னும் கலக்கலை, எதுவும் பண்ணலை.
ரசாயனம். ம். ஆக மொத்தம் வந்து இயற்கை முறையில் தான் வந்து முழுக்க முழுக்க.
இயற்கை. ஆமாம்
ஆனால் எல்லாமே வந்து விவசாயிங்க இயற்கை முறையில் தான் மாறிக்கின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து அதுதான் நல்ல ஈல்டு தருது, ஒரு ஆரோக்கியமான ஒரு இது எல்லாத்துக்கும், நிலத்துக்கு ஒரு ஆரோக்கியம், மண்ணுக்கு.
ஆமாம் ஆமாம்.
வச்சுருக்கீங்க. ஒரு லைனுக்கு எத்தனை கன்று வச்சுருக்கீங்கண்ணா? இப்போ வந்து ஒரு ஏக்கராக்கு வச்சுருக்கீங்களா?
இது வந்து 40 சென்ட் தான் இருக்கும்.
ஒரு ஏக்கராவில் வச்சுருக்கீங்க, 40 சென்டில் வச்சுருக்கீங்க. அந்த 40 சென்டில் வந்து 5 லைனு,
40 சென்ட் 5 லைன் இருக்குது. ஒரு கன்றுக்கு 20, ஒரு லைனுக்கு 20 கன்று இருக்கும்.
6 லைன் இருக்குது, 6 லைன் இருக்குது.
10 அடி.
இந்தாண்ட ஒரு லைன் இருக்குங்களா?
10 அடிக்கு ஒரு கன்று.
10 அடிக்கு ஒரு கன்று வந்து வச்சுருக்கீங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக வந்து லாஸ்ட்டாக இதை தான் வைக்கிறா போல்.
இது கூட வந்து ஒரு மரம் வைக்கணும்.
ம்.
அகத்திக்கீரை தான் போட்டிருக்கு. அது வச்ச பிறகு தான் கூட வைக்கணும். அதுக்கு ஆமாம், அது கூட இருந்தால் தான் வந்து சந்தன மரம் நல்லா வரும்.
இப்போ இது கூட வைக்கணுங்களா?
இது வந்து தண்ணி சுவாச தண்ணி வந்து அதுவாக எடுத்துக்காது.
ம்
கூட ஏதாவது வேரில் ஒரு வேறு ஒரு செடி இருந்து மரம் இருந்தால் அதுலேருந்து தான் உறிஞ்சி எடுக்கும்.
ம். இப்போ நீ எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை தண்ணி பாய்க்கணும் அதுக்கு?
15 நாளைக்கு ஒரு முறை நான் தண்ணி கட்டுறேன். காயிற மாதிரி இருந்துச்சுன்னா.
அப்போது நம்ம வந்து அது
பொன்னாங்கண்ணி கீரை வந்து கொடுப்பாங்க, அடியில் வச்சுருந்தேன். இப்போ பெரிய மரம் ஆகிட்ட பிறகு அது போயிடுச்சு.
இப்போ நீங்கள் வந்து சில வந்து டிப்ஸுங்கெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து அந்த மரத்தை கூட என்னென்ன வச்சா அது மரம் வந்து நல்லா வரும் அப்படின்றா போல்.
ஏன்னா இது வந்து மற்றது என்ன சொல்கிறது, சார்ந்த ஒன்று இது.
ம்.
மற்ற பக்கத்தில் ஏதாவது ஒன்று இருக்கணும்.
ஓ, அதை சாப்பிட்டு இது வாழக்கூடிய ஒரு தன்மை உண்டுல்ல?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ.
பொன்னாங்கண்ணி கீரை இருக்கும் எல்லாத்துலேயும்.
ம் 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 ம்
இப்போ கொஞ்சம் பெருசாகிட்டனால அது அழிஞ்சிச்சு. செடி கொடுக்கும்போதே பொன்னாங்கண்ணி கீரை அது இருக்குது பாருங்கள்.
ம் ம்.
அது கூட இருந்தால் தான் அந்த வேர்லேருந்து தண்ணி எடுத்து இது சாப்பிடும்.
சுமார் இது எத்தனை அடி ஹைட்டு வந்திருக்குன்னா ஒரு 10 அடி வந்துருக்குமா?
வந்துடுங்க, ஒரு 12 அடி
மேக்ஸிமம் ஒரு 10 அடி வந்திருக்கும்.
10 அடி வந்துருக்கும்.
10 எல்லாமே ஒரே லெவலில் தான் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சைஸ் தான் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும்.
பரவாயில்ல. ம்
பொன்னாங்கண்ணி கீரை வச்சேன், அது ஒரு வருஷம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் போயிடுச்சு.
ம்
இப்போ தான் இது அகத்திக்கீரை மரம் வைக்கலான்னு சொல்லியிருக்காங்க. அது கன்று போட்டிருக்காங்க.
ம் ம்
கன்று போட்ட பிறகு செடியாக நட்டு விடலாம் அந்த இடையிலன்ட்டு.
ம்
அது பக்கத்தில் இடையில நட்டால் தான் வந்து அந்த வேர்லேருந்து இது தண்ணி எடுத்து சாப்பிடும்.
ம். சரிங்கண்ணா. இப்போது இந்த மரத்தை வந்து எந்த அளவில் வந்து நீங்கள் வந்து கழிச்சு விடணும்? மரத்தை கழிச்சு விட சொல்லியிருக்காங்களா?
கழிச்சு வந்து ஒரு சொன்னாங்க, ஒரு 3 அடி 4 அடி நல்லா அடியில் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கைக்கு சொல்லிக்கிறாங்க.
ஆ.
அதான் கட்டரை வாங்கி கட் பண்ணியிருக்கேன்.
இப்போது வந்து 3 அடி வந்து ஹைட்டு வந்து வரணும்.
ஆமாம், அடியில். ஆமாம், அடியில் அடி பெருக்கும்.
அந்த அடி பெருக்கணும்.
3 அடி 4 அடி வந்துச்சுன்னா பண்ண சொல்லிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் வந்து அந்த கிளைங்களை கழிச்சு விடணுங்களா?
கிளை கழிச்சு விடணும். ஆமாம், கிளையெல்லாம் இப்போ கைக்கு தேவையில்ல.
இப்போது எப்படி இந்த
அந்த அடியில் சின்ன சின்னதாக இருக்குது, அது மட்டும்.
சின்னது அதான் இது வந்து ஒரு சவுக்கு மரம் இந்த மாதிரி வந்து ஒரு தேக்கு மரம்னா அது சவுக்கை கழிச்சு விடுவாங்க, அது கழிப்பாங்க.
ஆமாம், அது கைக்கலாம். ஃபுல்லாக போக போக 20 அடி வரையும் கழிச்சு விடணும்.
இது வந்து ஓரளவுக்கு தான்.
ஒரு 3 அடி 2 அடி வந்த பிறகு அந்த இடையில ரவுண்டு கழிச்சு விடணும்.
இப்போ வந்து இது களை களையாக போகிற மரம்.
ஆமாம்
ஆமாம், களைங்க. அது சரிங்கண்ணா. இப்போது உங்களுக்கு வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து இந்த மரம் வந்து எந்தெந்த ஸ்டேஜில் வந்து என்னென்ன விலை போகும் அப்படின்னு எதாவது சொன்னாங்களா? ஆலோசனை சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு. இப்போது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முறை வைக்கிறது.
ஆமாம்
இப்போ இந்த கன்று வந்து அடி ஒரு ஸ்டேஜு, சென்ட்ரு ஒரு சென்ட்ரு பாகம் ஒரு ஸ்டேஜு, அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே இந்த கிளைங்க ஒரு ஸ்டேஜ் அப்படின்ட்டு ஒரு கிலோ கணக்கில் எடுப்பாங்க அப்படின்னு உங்களுக்கு ஆலோசனை சொல்லியிருப்பாங்க.
ஆமாம். கிளைங்க ஒரு சைஸு. ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இப்படி தான் எடுப்போம் அப்படின்னு. அப்படின்ற போல் இது எந்த அளவுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க?
கிலோ வந்து பார்த்திங்கன்னா அது 7000லேருந்து 12,000 வரைக்கும் போகும்னாங்க. அந்த அடி வயரம் உள்ளே இருக்குது பாருங்கள், கருப்பு, அது வயரம்.
கீழே அடி தான் வந்து விலை.
ஆமாம், அடி தான், கிலோ கணக்கில் தான் கிலோ.
ஒரு கிலோ வந்து 7000 வரைக்கும் போகும்.
ஆமாம், 7 ரூபா.
அது அடி சென்ட்ரு பாகம் வந்து அது தனி ஒரு இது.
ஆமாம், அது தனி ரேட்டு வரும்.
அப்போ மேலே இருக்கிறது வந்து அது தனி.
அது தனி ரேட்டு. கிளை அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கும், அது தனி ரேட்டு.
இப்போது வந்து ஒரு மரம் வந்து என்ன விலைக்கு வந்து அது போகும்னு ஒரு ஐடியா சொல்லியிருப்பாங்க. இப்போ ஒரு மரம் வந்து நம்ம வச்சு
ஒரு நல்ல ஈல்டு 15 வருஷம் இருந்து நல்லா அந்த தென்னை மரம் சைஸு, இந்த சைஸ் இருந்துச்சுன்னா, அது உள்ளே நல்லா வயரம் இருந்துச்சுன்னா ஒரு 7 லட்சத்துலேருந்து 10 லட்சம் போகும்.
ம் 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 அதான் அருமையான இதை பாருங்கள் மக்கள், நல்ல ஒரு ஈல்டு. ஆனால் வருஷத்தை கடக்கணும். இப்போ வந்து என்றைக்குமே வந்து பணமாக கொடுக்குற மரமோ பழமோ சரி லேட்டாக தான் பிக்கப் ஆகும். ஆனால் வந்து அது மொத்தம் வந்து பணம். இது பொறுமையாக வந்து ஈல்டு பண்ணுறது. ஒரு 15 வருஷம்லாம் இப்போலாம் சும்மா சீக்கிரம் வந்துடும்.
நான் 15 வருஷம் தான் வச்சுருக்கேன் பிளானு. 15 வருஷம் வந்தால் போதும்.
அந்த டார்கெட் வச்சுருக்கீங்க 15 வருஷம்.
ஆமாம் ஆமாம்
ஆக மொத்தம் வந்து இன்னும் ஒரு 5 வருஷம் போட்டிங்கன்னா இன்னும் பக்கவாக இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மரத்தை பார்த்தோன்னே ஒரு ஐடியா வரும் எப்பவுமே வந்து.
30 வயசுலேயே வந்து ட்ரை பண்ணேன். 30 வயசில் பண்ணியிருந்தா.
ம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஈல்டு தரும்னா, ஏன்னா மரம் பார்க்கும்போதே தெரியுது அந்த வளர்ச்சியை தான் இப்போ சொல்லுவாங்க, ஒருத்தருடைய வளர்ச்சி வந்து அந்த சின்னதுலேயே தெரியும், அது எப்படி பெருசாகும்போது வருவாங்கன்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது 1.5 வருஷம்தான் ஆகுது.
அந்த மாதிரி வந்து இந்த மரம் வந்து எப்படி அது வந்து பெருசாக ஆகும் கூடிய சீக்கிரத்துலேருந்து இந்த வளர்ச்சியிலே தெரியுது. ஏன்னா எவ்வளோ எத்தனை வருஷம் ஆச்சு?
1.5 வருஷம்தான் ஆகுது.
1.5 வருஷம். 1.5 வருஷத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடி பெருத்துச்சு, ஹைட் ஆயிடுச்சு, அழகான நல்ல ஈல்டு இது கொடுக்குது. பரவாயில்லைங்கண்ணா, நல்ல ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு மரத்தை வச்சுருக்கீங்க. உங்கள் லைஃபுக்கு, உங்கள் பசங்களுக்கு, எல்லாருக்கும் வந்து ஒரு லைஃபு கொடுக்கக்கூடிய ஒரு மரம் தான் நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து.
ஒரு பையன் 2 பொண்ணு இருக்குது. அதனால் அதை பையனுக்கு 9 வயசு, பொண்ணுக்கு வந்து 7 வயசு ஆகுது, இன்னொரு பொண்ணுக்கு 4 வயசு ஆகுது.
கண்டிப்பாக அவங்களுக்கு ஸ்டேஜ் என்ன வயசாகுது? கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்கள்லாம் வந்து தாராளமாக ஜாம் ஜாம்னு ஒரு நல்ல ஒரு மேரேஜ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். படிப்பு செலவுக்கு எல்லாத்துக்கும் வந்து இது வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிங்க. விவசாய மக்கள் உங்கள் இடத்துல வந்து ஒரு சொந்த வீட்டாண்ட கூட ஒரு மரம் வச்சுக்கலாம், இல்லை உங்கள் நிலத்துல ஒரு 10 மரம் கூட வச்சுக்கலாம்.
அவங்கவுங்க பட்டா நிலத்துல ஒரு 10 வைக்கலாம். 10 வச்சா கூட போதும்.
ஒரு 10 மரம் வைக்கலாம், ஒரு 5 மரம் வைக்கலாம். அது வந்து ஒரு நல்ல ஒரு பணப்பயிர்.
10 வருஷம்லாம் சாதாரணமாக போயிடும்.
ஆமாம், சாதாரணமாக போயிடும்.
திரும்பி பார்க்கும்போது 10 வருஷம் போயிடும்.
சரிங்கண்ணா. இப்போது உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க, எல்லா ஆலோசனையும். என்றைக்கு நீங்கள் வந்து இந்த வளர்ச்சியை தான் பார்த்துன்னு இருக்கீங்க.
ஆமாம்,
கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கும். நீங்கள் தொடர்ந்து வந்து இதே கன்று வாங்கி பக்கத்தில் வந்து வச்சு நல்ல அது உடனே வச்சுருங்க.
கண்டிப்பாக வைக்க போகிறேன், வைக்கிறேன். வச்சிரு.
ஆமாம், ஏன்னா இது வளர்ச்சி ஆகுதுல்ல.
இந்த மழை சீசனில் வைக்கல. இந்த செப்டம்பரில் வச்சுட்டா அப்படியே மழை சீசனு துளுத்துக்கும்.
ஏன்னா வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சு இந்த மண்ணு வளம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இதை வச்சு
ஈசா மையத்துலேயே அதான் சொன்னாங்க, உங்கள் மண்ணுக்கு எது சூட் ஆகுதோ அதை வைங்க அப்படின்னாங்க.
அது சரி.
செம்மண்ணில் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் செம்மண் தான். 2 அடி தோண்டின பிறகு தான் செம்மண் வரும்.
ஓ,
செம்மண்ணில் வச்சோம்னா எல்லா மரமும் நல்லாயிருக்கும். செம்மரம், சந்தனம் எல்லாம்.
இப்போ மண் வந்து ம் ம் செம்மண்.
செம்மரத்தில் வைக்கணும், செம்மண்ணில். இது 2 அடிக்கே தோண்டின பிறகு செம்மண் தான் இருக்குது வருது.
செம்மண் வருது. ஓ, பரவாயில்ல.
அதுக்கப்புறம் தான் செக் பண்ணி வச்சேன். வைக்கிறவங்க செம்மண்ணில் வச்சா இன்னும் நல்லாயிருக்கும்.
அதை சொல்லியிருப்பாங்க என்ன மண்ணுக்கு வந்து இது வரும் அப்படின்னு.
அதான் செம்மண் தான் சொன்னாங்க.
செம்மண்ணு தான் சொன்னாங்க. இப்போது அந்த கழனிக்கட்டு மண், இந்த சேர் மண்ணெலாம் வந்து அதிகமாக வராது, களிமண்ணில்.
நீங்கள் அடியில் ஒரு 2-3 அடி தோண்டி பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். நான் பார்த்தேன், நிலம் பார்த்தா தெரியுது.
அடியில் மேக்ஸிமம் செம்மண்ணாக தான் இருக்கும் உள்ளெல்லாம்.
ஆ ஆ.
இது மேலே கலந்துருக்கும்.
ம் ம். சரிங்க.
அதுக்கு தான் 2-3 அடியில் ஜேசிபி தோண்டி நல்லா வச்சிங்கன்னா நல்லா லூஸ் கிடைக்கும், வேர் நல்லா வளரும்.
சரி சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
ம். எங்களும் ரொம்ப நன்றி என்னை பேட்டி எடுத்தது.
நீங்கள் நன்றிண்ணா.
விவசாயத்தை வந்து இன்னும் டெவலப் பண்ணுங்கள்.
ஆ சரிங்கண்ணா, கண்டிப்பாக.
சும்மா அவங்கவுங்க நிலத்துல கொஞ்சம் 10-20 வச்சு விட்டா கூட போதும். அதே 10 வருஷம் பார்த்தா திரும்பி நல்லா அமௌண்ட்டு கிடைக்கும்.
ம். சரி சரி.
ம்.
இப்போ இந்த தழை வந்து எதுனா தேவைப்படுதுங்களா? அந்த தழை வந்து யாராவது சொன்னாங்களா?
தெரியல, இன்னும் போனால் தான் தெரியும். இன்னும் அது எதுவும் கேட்கல, இது சொல்லலை.
இந்த தழையை பற்றி எதுவும் சொல்லலை.
பழம் கூட வைக்கிது, காய் பழம்லாம் கூட வைக்கிது வைக்கிது வைக்கிது, பழம் மாதிரி வருது.
இப்போது காய் வைக்குதுங்களாம்மா? ஆ சரி. ஆ. ம் ம்.
இன்னும் கேட்கல, நான் அதை பற்றி எதுவும் சொல்லலை.
நண்பர்களே, இப்போ பார்த்துருப்பீங்க வந்து இந்த மரத்தை பற்றி அழகாக பேசினார். அது எப்படி அந்த கண்ணுலேருந்து அந்த குழி வெட்டுறதுலேருந்து எப்படி இதை வைக்கணும், இது எப்படி பயிர் பண்ணணும், இது எப்படி வந்து பெருசாகிட்டு எந்த ஸ்டேஜில் வந்து இது வெட்டணும், யார் யார்கிட்ட போயிட்டு இதுக்கு வந்து அப்ரூவ்டு வாங்கணும், எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து பேசியிருப்பார். கண்டிப்பாக வந்து விவசாய நண்பர்கள் உங்கள் இடத்துல வந்து அழகாக இந்த மாதிரி வந்து ஒரு பயிர் வச்சு பராமரித்து நல்ல லாபத்தை ஈட்டுங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட ஆல் பெல் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.